வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. நடுநிலைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இதில் இதுவரைக்கும் வந்து நம்முடைய மனம் வந்து எப்படி நம்மளை வந்து நடுநிலைமை தவறுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களை காரணம் காட்டி டிவேர்ட் பண்ணிடலாம் அப்படிலாம் சொல்லிட்டு வந்த வள்ளுவர் வந்து, அதுவும் இன்னொரு கடைசிக்கு நம்ம பார்த்த குறளில் கெடுவல்யான் என்பது அறிக, உனக்கு வந்து கண்டிப்பாக கேடு வரும், நீ வந்து நடுநிலைமையிலிருந்து ஒரே ஒரு முறை கூட தவறுனா அப்படி அதையெல்லாம் சொல்லிட்டு வந்த வள்ளுவர், ஒருவேளை நீ நடுவில் இருந்து நல்லவனாக இருந்து நடுநிலைமையில் நின்று அதனால எல்லாத்தையும் இழந்துட்ட, அதனால நீ வந்து பெரிய வாய்ப்புகளை இழந்துட்ட அப்படின்னா அப்போ இந்த உலகம் வந்து உன்னை வந்து உன்னை வையாது அப்படின்னு சொல்றார். கெடுவாக வையாது, வையும் அது கூட கெடுவாக வையாதுன்னா மிக அதிகமாக தூற்றாது. ஏன்னா கீழே போறவன் எல்லாவனையும் தூற்றுறதுக்கு யாரோ கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஆனால் முற்றிலுமாக உன்னை தூற்றி விடாது அப்படின்னு சொல்ற. நீ நல்ல நல்ல செய்வதற்காகத்தான் இருக்கிற, ஆனாலும் அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற குறள்ல பார்க்க போறோம். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின்கண் தங்கியான் தாழ்வு. நீ நடுவாக இருந்து நன்றின் கண் தங்கியவனாக இருந்து அதனால் உனக்கு ஒரு தாழ்வு வந்தால் இந்த உலகம் கெடுவாக வையாது. அந்த அந்த கெடுவாகங்கிறது ஒரு அழகான வார்த்தை. ரொம்ப எல்லாம் ரொம்ப முற்றிலுமாக உன்னை வைது விடாது. இந்த உலகத்தில் நீ செய்த நல்லதை புரிந்து கொள்ளும் ஒரு சிலராவது இருப்பார்கள் அப்படின்னு. அது அந்த அந்த கெடுவாக வையாதுங்கிற அந்த அந்த ஸ்பெக்ட்ரம் அவர் காட்டுறார் இல்லையா? உலகத்தில் எல்லாரும் உன்னை போற்றிடுவாங்கலாம் நான் சொல்ல முடியாது. நீ நீ கீழே போனாலும் உன்னை போற்றி இந்த உலகம் வழிபடும் அப்படின்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் கெடுவாக வையாது, உன்னை கடுமையாக உன்னுடைய எல்லோரும் உன்னை கடுமையாக திட்டிவிட மாட்டார்கள், வைத்து விட மாட்டார்கள். அதனால் துணிந்து நன்றின் கண் நில், உன்னை புரிந்து கொள்ளும் ஒரு சிலராவது இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி. இந்த குறள் படிக்கும்போது எனக்கு அந்த எட்வர்ட் ஸ்னோடனுடைய நினைவு வந்தது. கிட்டத்தட்ட இப்போ அவர் நியூஸில் நியூஸ் சைக்கிள்ஸில் அவ்வளோவா இல்லை, இப்போல்லாம் எல்லாம் ஒவ்வொரு நாள் நியூஸ் சைக்கிள் தானே. இன்னைக்கு ட்ரம்ப் மட்டும்தான் எல்லா நியூஸ்லையும் நிறைஞ்சிருக்கார். ஆனால் அமெரிக்கா வந்த புதுசில் அடிக்கடி நியூஸில் இடம்பெறக்கூடிய ஒரு பேர் வந்து எட்வர்ட் ஸ்னோடன்னு ஒரு என்எஸ்ஏன்னு சொல்லி இங்குள்ள நேஷ்னல் செக்யூரிட்டி ஏஜென்சியில் வேலை பார்த்த ஒரு இளைஞன், ஒரு வெள்ளை இளைஞன் தான். அவர் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் வந்து பார்க்குறாரு, அவர் செக்யூரிட்டிங்கிற பேரில் அப்போ வந்து உங்களுக்கு இஸ்லாமிய தீவிரவாதத்தை எதிர்த்து அமெரிக்க அரசாங்கம் மிக கடுமையாக நிகழ எடுத்துக்கிட்டு இருந்த காலம், போர் நடத்தி கொண்டிருந்த காலம். அப்போ வந்து அவர் அந்த போருக்காக அரசாங்கம் வந்து ஸ்பை ஏஜென்சிஸ் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தன்னுடைய மக்களையே அது வேவு பார்க்குது அப்படிங்கிற உண்மை அவருக்கு தெரிய வருது. இந்த உண்மையை வெளிக்கொண்டு வரணும். இந்த உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக அவர் வந்து ஒரு எக்ஸைல் வாழ்க்கை, ஒரு நாடோடி வாழ்க்கை வாழ தீர்மானிக்கிறார். ஒரு நாள் வந்து இந்த நாட்டிலிருந்து வெளியேறாரு. நாட்டிலிருந்து வெளியேறதுக்கு அப்புறம் தான் அவரை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அவரை பல நாடுகள் சுற்றி திரிகிறார். ரஷ்யாவில் கொஞ்ச நாள் இருக்கிறாரு, அமெரிக்காவுடைய எதிரி நாடுகள் கியூபாவில் கொஞ்ச நாள் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பல இடங்கள்ல, ஏன்னா அங்கே மட்டும்தான் சர்வே ஆக முடியும். அமெரிக்க அரசாங்கம் வலை போட்டு தேடியும் ஒருத்தர் கையில் கிடைக்கலன்னா எது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, கண்டிப்பாக அது நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட முடியாது. அத்தனை சாக்ரிஃபைஸையும் பண்ணி அவர் இப்போது சமீபத்தில் கூட ஒரு யூடியூப் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்தேன். அதில் வந்து ஸ்னோடன் பேட்ரியட் ஆர் ட்ரைட்டர் அப்படின்னு போட்டு ஒரு கொஷின் போட்டிருந்தேன். மக்களுக்கு உண்மையை சொல்லணும்னு முயற்சி பண்ணதுனால அவர் பேட்ரியாட்டா இல்லை நாட்டு ரகசியத்தை திருடிட்டு வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்லி அரசியல் கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி அவர் வந்து தீவிரவாதியா தெரியல. ஆனால் கெடுவாக வையாது உலகம், கெடுவாக வையாது உலகம். யாரோ கொஞ்சம் பேராவது அவருடைய அவருடைய தியாகத்தை புரிஞ்சுக்க தான் செய்கிறாங்க. அதில் பின்னாடி ஒரு தியாகம் இருக்குது. அதை வெளிக்கொண்டு வர்றதில் இவ்வளவு பெரிய மிஷினரியை எதிர்த்து தான் உண்மைன்னு, தான் நடுநிலைமைன்னு எதை நம்புறானோ அதை சொல்வதற்கு ஒரு தைரியம் உள்ள ஒரு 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 ஆக்டாக தான் அதை நான் பார்க்குறேன். அந்த தான் வள்ளுவர் இதில் சொல்றாரு தோழர், இந்த குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றின் கண் தங் தங்கியான் தாழ்வு. அந்த செயல்னால உனக்கு மிகப்பெரிய தாழ்வு இருந்தால் கூட உன்னை உலகம் முற்றிலுமாக வந்து உன்னை வையாது அப்படின்னு சொல்றேன். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.